சரக்கு வண்டியில் அந்த பர்டிகுலர் லோடை ஏற்றி இறக்கக்கூடிய தொழிலாளிக்கு காயமடைந்தாலோ இல்லை அவங்க இறந்து போயிட்டாலோ இதற்கான இழப்பீடு வாங்க முடியுமா? ஸோ பொதுவாக வந்து ஒரு கூலி தொழிலாளியாக வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கும் பொழுது அப்போது அந்த நபருக்கு ஏற்பட்டக்கூடிய காயம் இல்லை வந்து அந்த பணி செய்யும் போது இறந்துடுறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க வந்து இன்சூரன்ஸில் கவர் ஆவாங்களா, அண்ட் then workman compensation ஆக்டில் வந்து கவர் ஆகுவாங்களா, இழப்பீடு வாங்க முடியுமான்றத கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். ஸோ அந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த வழக்கில் என்ன மாதிரியான சம்பவம் நடந்தது, ஸோ பிட்டிஷனர் சைடு அந்த இழப்பீடு வாங்குறதுக்காக என்ன முயற்சி எடுத்திருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட் வந்து என்ன பதிவாயிருக்கு, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த நிறுவனத்தோடைய முதலாளி அண்ட் then வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன மாதிரியான டிஃபென்ஸ் வந்து எடுக்கிறாங்க, அதே சமயத்தில் ஜட்ஜ் வந்து இதற்கான தீர்ப்பு என்ன மாதிரியான கொடுத்துருக்காங்க, என்ன ப்ரொவிஷன் இருக்குது ஆக்டில், இந்த பர்டிகுலர் இன்ஜுரி சம்மந்தப்பட்ட ப்ரொவிஷன் என்ன இருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வழக்கோட ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த ட்ரக்கில் வந்து பொதுவாக டிரைவர் இருப்பாங்க, அண்ட் then வந்து கிளீனர் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் கவர்டாக இருக்க பர்சனாக அங்கீகரிக்கப்படுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பொதுவாக எந்த ஒரு வாகனம் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே அதில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணணும். இன்சூரன்ஸ் வந்து பண்ணும்போது அந்த வண்டி வந்து ஓன் போர்டாக இருந்ததுன்னா ஓனர் பை டிஃபால்ட்டாக கவர் ஆகுவார். ப்ளஸ் வந்து அவர் வந்து ஒரு ஆக்டிவ் டிரைவர் வைக்கிறாரு, இல்லை பேசஞ்சருக்கு வந்து இன்சூரன்ஸை கவர் பண்ணணும்னு சொன்னால் தனியாக வந்து அடிஷ்னலாக அதை ஆட் பண்ணுவாங்க. இதே கமர்ஷியல் வெஹிக்கிள்னு வரும்போது பை டிஃபால்ட்டாகவே அந்த வெஹிக்கிளோட இன்சூரன்ஸ் எடுக்கும்போது பேசஞ்சர் ப்ளஸ் வந்து அந்த டிரைவருக்கான இன்சூரன்ஸ் எடுக்கும். ஸோ இந்த ட்ரக்குன்னு சொல்லும்போது நிறுவனத்தில் பொதுவாக வந்து அந்த நிறுவனம் வந்து அந்த ட்ரக்குக்கு மட்டும் எப்பவுமே வாகனத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும். அந்த வாகனத்தோடு சேர்ந்து அந்த வாகனத்தில் பயணிக்கக்கூடிய அந்த டிரைவர், அந்த கிளீனர் வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ட்ரக்கில் அவங்க ஏற்றக்கூடிய அந்த சரக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக யாரோ ஏதாவது ஒரு நபர், அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நபர் அந்த லோடிங் அந்த அன்லோடிங் அதில் ஏற்றக்கூடிய சரக்கு அந்த அந்த டெஸ்டினேஷனில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பர்சனும் வந்து அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுவார். அந்த கூலி தொழிலாளர் அந்த சரக்கை வந்து டெஸ்டினேஷனில் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த சரக்கை இறக்கி வைக்கிறதுக்காக.
இப்போ இந்த சூழ்நிலையில் அந்த வண்டி விபத்துக்குள்ளாகும் போது அந்த வண்டியுடன் சென்ற அந்த பர்டிகுலர் நபர், அந்த கூலி தொழிலாளர், அந்த சரக்குகளை அன்லோட் பண்ணுறதுக்கோ இல்லை ஏற்றுறதுக்கோ இப்போ இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் என்ன செய்யறது? இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து தென்னை மரத்தோட அந்த பர்டிகுலர் பலகைகள்லாம் வந்து ஏற்றி இறக்குற மாதிரி ஒரு ட்ரக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் ஒரு கூலி தொழிலாளர் இருக்கார். இதே மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த பெரிய மரத்தை பீஸ் வந்து அவர் மேலே விழுந்து பாடி டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிடுது. ஸோ இதற்கு வந்து அவரால் இனி வந்து எழுந்து வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்குது. காம்பன்சேஷன் வேணும்னு சொல்லி அந்த முதலாளி கிட்ட கேட்குறாரு. அவர் வந்து நிராகரிக்கிறாரு. ஏன்னா வந்து இதுக்கு நீங்கள் வந்து கவர் ஆக மாட்டீங்க எம்ப்ளாயீஸில், நீங்கள் வந்து அன்றாடம் வேலை செய்து கூலி வாங்கக்கூடிய நபர் தான், அதனால் வந்து உங்களுக்கு இழப்பீடு தர முடியாத சொல்லி நிராகரிக்கப்படுறாரு. இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் வந்து நிராகரிக்கப்படுறாங்க. ஃபைனலாக ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்டில் இவங்க வந்து ஒரு ஒர்க்மேனாக இருக்கிறதுனால அந்த பர்டிகுலர் கமிஷனருக்கு வந்து எம்ப்ளாயீஸ் கமிஷனருக்கு வந்து இந்த அக்கார்டிங் டு ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்டில் எங்களுக்கு இழப்பீடு வேணும்னு சொல்லி மனு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த பர்டிகுலர் மனுவை விசாரித்த அந்த கமிஷனர் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து ப்ளஸ் அவங்களுக்கு பன்னெண்டு சதவீத இன்ட்ரெஸ்ட் டில்னா வந்து எவ்வளோ நாளாக வந்து அவங்க அந்த இழப்பீடு ஆகி இந்த சம்பவம் முடிந்து இந்த தீர்ப்பு வர வரைக்கும் இருக்கோ அந்த நாளுக்கு பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டோட இரண்டரை லட்சம் ரூபாய் அந்த நிறுவனம் வந்து பே பண்ணணும்னு சொல்லி, ப்ளஸ் வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இதற்கான இழப்பீடு தரணும்னு சொல்லி அவார்ட் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து அந்த particular insurance company tribunal, accident tribunal கிட்ட இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ ட்ரிபுனலும் விசாரித்து இந்த வழக்குக்கு வந்து அந்த காம்பன்சேஷன் கமிஷனர், எம்ப்ளாயி கமிஷனர் கொடுத்த அந்த அவார்டு வந்து சரியானதுன்னு சொல்லி தீர்ப்பை கொடுக்குறாரு. ஸோ இதை எதிர்த்து அந்த யுனைடெட் அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போது அவங்க என்ன டிஃபென்ஸ் எடுக்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஒர்க்மேனே கிடையாது, ஏன்னா கூலி தொழிலாளர் அவ்வப்போது வந்து அவங்க பணி டைமில் கான்ட்ராக்டுக்கு வருவாங்க, வந்து போயிடுவாங்க. ஸோ ரெகுலர் எம்ப்ளாயீஸ் கிடையாது. இவங்களுக்கு இந்த நாங்கள் எங்களுடைய மோட்டார் வெஹிக்கிள் சட்டத்தின்படி இந்த இன்சூரன்ஸு பொருந்தாது, எங்களால் தர முடியாதுன்னு சொல்லி வாதாடுறாங்க. இப்போ இந்த வழக்கை கவனித்த நீதிபதி அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு விதமான ஆக்டில் செக்ஷன்ஸ் வந்து கவர் ஆகுது. ஒன்று, motor vehicle act nineteen eighty eight பிரகாரம் section one forty seven subsection ஒன்ல ஒரு லோடிங் அண்ட் அன்லோடிங் பண்ணக்கூடிய கூலி தொழிலாளரும் கவர் ஆகுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒருவேளை வந்து பர்மனண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆனாலும் சரி, பாடியில் இன்ஜுரி ஆனாலும் சரி, டெத் ஆனாலும் சரி, ஆல்ரெடி மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் இந்த மாதிரியான டெம்பரரி ஒர்க்கர் அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, லோடிங் அன்லோடிங் ஜாப் வந்து கூலி தொழிலாளர்களாக செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏற்பட்ட ப்ராப்ளத்துக்கும், அதாவது வேலை நேரத்தில் ஏற்பட்ட ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மோட்டார் வெஹிக்கிள் சட்டத்தின் section one forty seven one பிரகாரம் காம்பன்சேஷன் உண்டுன்றதை குறிப்பிடுறாங்க. அதே அது மட்டும் இல்லாமல் Workman Compensation Act nineteen twenty three பிரகாரம் இந்த இன்ஜுரி இல்லை டெத்து அவர் பணி செய்யும் பொழுது ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து இருக்குன்னு சொல்லி அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கண்டிப்பாக வந்து இந்த அமௌண்ட்டை வந்து தரணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கூலி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அடிபட்டு இருக்கு, நீங்கள் காம்பன்சேஷன் வாங்கலாம்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, அவங்க வந்து பணி நேரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக பிரச்சனையாக இருந்ததுன்னா அதற்கான ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லும்போது நம்ம தாராளமாக ரெண்டு விதமாக முறையிடலாம். ஒன்று, நீதிமன்றத்தில் இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த பர்டிகுலர் சம்பவத்தில் சம் அவங்க வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வண்டி வந்து விபத்தாக இருக்குன்னா இன்சூரன்ஸ் கவர் ஆகுது. இதே வாகனம் இல்லாத போது ஒரு நீங்கள் லோடிங் அன்லோடிங் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல ஒர்க்மேன் காம்பன்சேஷன் மட்டும்தான் வரும்னு சொன்னால் ஸோ அங்கே வந்து நம்ம முறையிடணும். So according to the case எந்த இடத்துல முறையிடணுமோ அங்கே வந்து நம்ம அந்த வழக்கை வந்து தொடரலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, காம்பன்சேஷன் வாங்கலாமா லோடிங் அண்ட் அன்லோடிங் கூலி தொழிலாளராக இருக்கும்போதுனா கார் தாராளமாக வாங்கலாம். ஸோ அதுதான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. நன்றி, வணக்கம்.